வணக்கம்.
சார். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார். தை திருநாளில் உங்களை பார்த்து சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
இந்த தை திருநாளில் நியமச முதலீடு பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சார்.
முதலீட்டாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.
நம்ம நியோமேக்ஸ் கம்பெனி சம்மந்தமாக ஒரு சில கேள்விகள் இருக்குது சார். அதை பற்றி உங்கள்கிட்ட கேட்டு தெளிவுபட்டு போகலான்னு.
என்ன உனக்கு மட்டும் நியமசை பற்றி அதிகமாக கேள்வி வந்துகிட்டே இருக்குது, என்ன விஷயம்?
மக்கள் என்கிட்ட, மக்கள் வந்து அந்த அளவுக்கு பேசும் பொருளாக எடுத்துட்டு இருக்கிறாங்க.
மக்கள் உங்கள்கிட்ட கேட்குறாங்க கேள்வியை. சரி சரி
கேட்குறாங்க. அதனால உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டு
அவங்க சார்பாக கேட்குறீங்க. சரி, கேளுங்க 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 தம்பி, கேளுங்க.
நீங்களும் உங்கள்கிட்டயும் செக்ரட்டரி சார்ட்டையும் கேட்குறாங்க.
கேளுங்க. நான் சுந்தர் தியாகராஜன், நியோமேக்ஸ் மூத்த குடிமக்கள் சங்கத்தினுடைய முதலீட்டாளர்கள் சங்கத்தினுடைய தலைவர்.
நான் வந்து செயலாளர் ராமகிருஷ்ணன், மூத்த குடிமக்கள் நலச்சங்கத்தோட செயலாளர்.
நீங்களும் ஒரு இளைய குடிமக்கள் சங்கத்தினுடைய பொருளாளர் அசோக்குமார் தானே? சரி சரி. உங்கள் மக்களுடைய சார்பாக நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, கேளுங்க.
இளைய குடிமக்கள் சார்பாக சில கேள்விகள் இருக்குது, உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். முதல் கேள்வி வந்து, நீங்கள் டே ஒன்லேருந்து இந்த நிறுவனம் வந்து பாதிக்கப்பட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஸ்டாண்டில் இருக்கிறீங்களே, அது எந்த நம்பிக்கையில் இருக்கிறீங்க? அந்த ஸ்டாண்டை பற்றிய நம்பிக்கை எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
இந்த நிறுவனம் அசோக்கு ஒரு வந்து நிதி நிறுவனம் கிடையாது. தப்பாக வந்து எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. சிலருடைய வாய், அதாவது தவளை சொல்லுவாங்க, தவளை தன் வாயில் கிடக்குமாங்கல்ல, அந்த மாதிரி இந்த நிறுவனத்தில் பணிபுரிந்த ஒரு சில தலைவர்களே வந்து தவளை போல் வாயை விட்டு கெடுத்துக்கிட்டாங்க. இது நல்ல கான்செப்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நல்ல நிறுவனம். இது வந்து நிதி நிறுவனம் அல்ல. பட் செக்டரிங்கில் வரக்கூடாது. வந்தது காரணம் இவங்க தான். தீதும் நன்றும் பிறர் தர வர இவங்க தான் காரணம். நாங்கள் ஏன் ஆரம்பத்துல ஒரே நிலைப்பாடு இருந்தோம்னா, நாங்கள் தொழிற்சங்கவாதிங்க. ராமகிருஷ்ண சார் சிஐடி சங்கத்தில் பொறுப்பில் இருந்திருக்காரு. நான் டிஎம்கே சங்கத்தில் தொழிற்சங்கத்தில் நான் இருக்கேன். ரெண்டு பேருக்கும் தொழிற்சங்க அனுபவம் இருக்குது, முதிர்ந்த அனுபவசாலிகள். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பப்ளிக் செக்டர் கம்பெனின்னு வச்சுங்களேன், அல்லது கவர்மெண்ட் செக்டர்னு வச்சுங்களேன், நம்ம வந்து டைரக்ட் நம்ம எதிர்த்து நிற்கலாம். இவங்க ஒரு ப்ரைவேட் செக்டர் கார்பரேட், இவங்களை டைரக்டாக அப்படி எதிர்க்கக்கூடாது. அவங்களோட இணைஞ்சி போய் தான் சுமூகமாக பேசி தான் நம்ம எதையும் காரியம் சாதிக்க முடியுங்கிற எண்ணத்தில் நம்ம வந்து பாசிட்டிவாக போயிட்டுருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நிதி நிறுவனமாக என்ன பண்ணுவாங்க, பணத்தெல்லாம் சேர்த்து ஒரு கண்டெய்னரில் போட்டு அதான் கடத்துறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்களா, கள்ளத்தோணி இருக்குது, எல்லாம் இருக்குது இல்லையா, எடுத்துகிட்டு போய் ஓடிடலாம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது, நிலமாக வாங்கி போட்டிருக்காங்க. நிலத்தை முதுகில் கட்டிட்டு யாரும் ஓட முடியாது. அதுதான் எங்களுக்கு மெயினான நம்பிக்கை. நான் இதில் முதலீடு பண்ணதுக்கு அது ஒரு காரணம் ஆச்சுங்களா. ஸோ அதனால் நாங்கள் பாசிட்டிவாக தான் இருந்தோம். அதே மாதிரி பாசிட்டிவாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலர் தப்பாக பேசுகிறாங்க. வந்து உங்களுக்கு கூட ஒரு மனசில் ஒரு தைரியம் அது டவுட் இருக்கலாம், நீங்கள் கேட்காம இருப்பீங்க. இது நிறுவனம் சொல்லி தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்களா சார்? சிலர் அப்படி நினைக்கிறாங்க. சில பத்திரிகைக்காரர்கள் சிலர் வெட்டி பேச்சுலாம் பேசிகிட்டு இருக்காங்க, இவங்க வந்து நிறுவனத்துக்கு கைக்குள்ளே நிறுவனம் சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு. அது தவறு. ஏன்னா நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆரம்பிக்கும் பொழுது இவர்கள் யாருமே இல்லை, எல்லாம் தலைமுறையாக இருக்காங்க, யாருமே இல்லை. நாங்கள் சங்கம் ஆரம்பிக்கும் போது எம்டி அவர்களும் இன்னொரு ஒரு டைரக்டரும் உள்ளே இருக்காங்க, ஜெயிலில் இருக்காங்க. சேர்மன் மட்டும்தான் வெளியே இருந்திருக்கிறார். வெளியே இருக்கிற ஜெயிலில் தண்டனை முடிஞ்சு வெளியே வந்திருக்கிறார், பெயிலில் வந்திருக்கிறார். ஸோ அந்த சூழ்நிலை நாங்கள் ஆரம்பிச்சதுனால எங்களுக்கு யாரும் சொல்லி கொடுத்துல ஆரம்பிக்கல. நாங்களாக தான் மூத்த குடிமக்கள், நம்மளை மாதிரி வீதியில் எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும்னு சொல்லி தான் ஆரம்பிச்சது. காரணம் வேறு ஒன்றும் இதில் ஒன்றும் தவறாக ஒன்றும் கிடையாது. யார் சொல்லியும் நாங்கள் செய்யலை. என்னென்ன யார் சொல்லி செயல்படுறாங்க?
மக்களுடைய ஆதரவோட ஆரம்பிச்சிருக்கீங்க. மக்களுடைய கண்டிப்பா
சின்ன பிள்ளைங்களா? நாங்கள் அவரும் நல்ல பழுத்த தொழிற்சங்கவாதிகள்.
அனுபவசாலிகள்.
நாங்கள் சொல்லி ஆரம்பிக்கணும்? எங்களுக்கு புத்தி இல்லையா? சுய புத்தி இல்லையா? 64 வயசாகுது எனக்கு, சாருக்கு 66 வயசாகுது, எங்களுக்கு சுய புத்தி இல்லையா? அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. யாரும் சொல்லிலாம் நாங்கள் ஆரம்பிக்கல.
மக்களுடைய ஆதரவோட ஆரம்பிச்சிருக்கீங்க நல்லபடியா.
மக்கள் ஆதரவுனா நம்ம ஆரம்பிச்சப்ப தான் மக்களே ஆதரவு கொடுத்தாங்க.
ம் ம்
ஏன் சொன்னால் அன்னைக்கு லெவல்லாம் வந்து நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எந்த மீடியாவும் இல்லை, மீடியா கூட சொல்லலை.
ம் ம்
ஆனால் மீடியா எல்லாம் கம்ப்ளைண்ட் போங்க கம்ப்ளைண்ட் போங்கன்னு புரவண்டா பண்ணாங்க.
மீடியா சொன்னாங்க, நெகட்டிவாக சொன்னாங்க.
ம்
இதெல்லாம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்களே இந்த குரூப்பை ஆரம்பித்து களத்தில் இறங்கி உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லுவோம்ட்டு தான் நாங்கள் இறங்கி இதை ஆரம்பித்தது.
களத்தில் இறங்கி போராடி என்னங்கிறத மக்களுக்கு தெரிவிச்சு. ம் ம்
ஆனால் இது எங்கள் அனுபவம் அது. ஏன்னா எல்லோரும் சேர்ந்தால் தான் அது முடியுங்கிறது அன்னைக்கு எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
நீங்கள் ஒரு ஆள் தனியாக இருந்தோம்னா போய் எம்டியோ சேர்மனையோ யாரும் பார்க்க முடியாது.
இன்னைக்கு வரைக்கும் அதான் நிரூபணம் ஆயிருக்கு. ம்
ஒரு அசோசியேஷன் சங்கம் அப்படி இருந்தால் தான் போய் வந்து தலைவர்களை பார்த்து பேச முடியும்.
ம் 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 ம்.
அவங்களும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நம்மளும் மக்கள்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறத தான் நம்ம அந்த சங்கத்தை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது.
சமீபத்தில் போய் தலைவர்லாம் பார்த்துருக்கீங்க.
அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
பார்த்துருக்கீங்க.
24x7 நாங்கள் போய் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது.
ம்
எங்களை பார்க்க மாட்டோம் நாங்கள் சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா நாங்கள் தொழிற்சங்கவாதிங்க. அதாவது ஒரு தொழிற்சங்கத்தை தலைவர்களுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறது ஒரு சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் இவங்களுக்கு தெரியுது.
ம்
ஏன்னா நம்ம எப்பவும் நம்ம ஏற்று நிற்க போவதில்லை. ஆனால் ஏற்று நிற்க வேண்டிய கட்டாயம் தான் ஏற்று நிற்போம்.
ம்
அது வந்து நேரம் வரும்போது நம்ம செய்வோம். ஒரு சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க, இவங்க தான் ஒன்றுமே போராட்டமே பண்ண மாட்டேங்கிறாங்க, எங்களை முதியவர்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க.
ம்.
யார் என்ன பேசுறாலும் சரி, யார் எதிர்த்து போராட்டம் பண்ணுறது?
உங்க இருவரையும் பார்த்தா முதியோர்கள் மாதிரி தெரியலையே,
அது வேற விஷயம்.
இளைஞர்கள் மாதிரி போராடிட்டு இருக்கிறீங்க.
இல்லை இல்லை, அப்படி ஒரு சில இளைஞர்கள், 16 வயசு இளைஞர்கள்லாம் துள்ளி குதிக்கிற காளைகள்லாம் எங்களை சொல்கிறாங்க.
ஓ.
அவங்களுக்கு தலையில் முடியே கிடையாது, மூளை தான் இல்லை, முடியும் இல்லை. அவங்க எங்களை சொல்கிறாங்க முதியவர் முதியவர் கிண்டல் பண்ணுறாங்க.
ம் ம் ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, யார் எதிர்த்து போராடுறது? நிறுவனத்துக்கு தான் போராடணும். அவன் தான் தர்றேங்கிறானே, அவன் கோர்ட்லேயே அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கான், நான் கொடுத்துறேன், செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் யார் எதிர்த்து போராடுறது? அரசாங்கத்துக்கு போராட முடியுமா? முடியாது. வழக்கு வந்து கோர்ட்டில் நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்கு என்னத்தை போராடுவேன்
சில பேர் போராட்டங்கள் அறிவிக்கிறாங்க, கலெக்டர் ஆஃபீஸுக்கெல்லாம் போறேன்னு சொல்றாங்க.
தம்பி? இப்போ நான் சொல்கிறேன் தம்பி, அதாவது குறைந்தபட்ச ஞானம் வேணும். ஞானம் வேற, அறிவு வேற. அறிவு என்பது மனித மூளையிலிருந்து வர்றது அறிவு, அது படிப்பறிவு. பட்டறிவுன்னு ஒன்று இருக்குது, ஞானம்னு ஒன்று இருக்குது. ஞானங்கிறது நல்ல முதிர்ந்த அனுபவம் உள்ளவங்களுக்கு தான் ஞானம் இருக்கும். நான் உங்களை கேட்குறேன், இப்போ மதுரையில் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனாங்க, ஒரு கும்பல் போனாங்க இல்லையா?
போன வாரத்தில் கூட போய் போராட்டம் பண்ணுறது தான் போனாங்க.
போனாங்க. சரி, அவங்க 100 பேர் 200 பேருன்றாங்க, 300 பேருன்றாங்க. எத்தனை பேர் உள்ளே விட்டாங்க?
2 பேர் தான் போனாங்க இல்லையா?
இதே
2 பேர் மட்டும் போங்கன்னாங்க, 2 பேர் மட்டும் போனாங்க. இப்போ ஒரு கலெக்டர், மாவட்ட கலெக்டர் பார்க்குறதுக்கே 2 பேர் தான் அலோவ் பண்ணுறாங்கன்னா சிஎம்ஐ பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா?
அது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு.
யோசிக்கக்கூடிய இல்லை. அது யோசனை பண்ணி தான் அந்த போராட்டத்தை அறிவிக்கணும். அதுதான் எங்களுடைய அனுபவம்.
ம்.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு.
எங்களுடைய அனுபவங்கிறது அதுதான்.
ம்.
இன்னும் கேஸ் வந்து இறுதி தீர்ப்போ எதுவுமே வரல.
வரல.
அப்படி இருக்கும்போது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து போராட்டமோ போய் மனு கொடுக்குறதோங்கிறது வந்து அது ஒரு தேவையில்லாத ஒன்று.
அது ஒரு முறையற்ற முறையா அமைஞ்சு போயிடும். முறையற்ற முறையா இருக்கும்.
நமக்கு வந்து பாதகமாக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம போய் போகலாம்.
தீர்ப்பு கொடுத்தாங்க. ம். போகலாம்.
ஆனால் இப்போ இவங்க போயிருக்காங்க எதுக்குன்னு சொன்னாக்க கலெக்டர் மனு கொடுக்க போயிருக்காங்க.
ம். ம்.
அது என்ன மனு கொடுத்தாங்க அப்படிங்கிற விவரம் நமக்கு தெரியல.
ம். ம்.
பட் கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றுமே நடக்கலை.
ம். ம்.
இந்த இவங்களும் நியோமேக்ஸ் தலைவர்களும் ஓடிட்டாங்க, ஆளே இல்லை, ஊர்லேயே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க ஏதாவது அப்படின்னு சொல்லலாம்.
ம். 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 ஓகே.
பட் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அது நேர்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு. ம்.
EOW வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இவங்க போய் இடையில வந்து இடைவிட்டு மனு அது இது போட்டு இதை தடுக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க.
ஓ! காலதாமதம் ஆக்க பார்க்குறாங்க.
காலத்து ஒன்று கால விரயமாகும், இன்னொன்று வந்து செட்டில்மெண்ட் வந்து தள்ளி போகும், தீர்வு வராது வராது.
தள்ளி போகும். இன்னும் விரைவான தீர்வு வர மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு வராது.
அதாவது ஒரு பெரிய விஐபி பார்க்க போகிறோன்னா நம்ம இந்த கேள்வி கேட்கும்போது அவர் என்ன பதில் சொல்லுவாருங்கிறதெல்லாம் யூகிச்சு போகணும்.
ம்.
அதுதான் ஞானங்கிறத நான் சொன்னேன்.
ம்.
இப்போ இவங்க சிஎம்ஐ பார்க்க அளவே பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க போய் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன கேட்பார் தெரியுமா? நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குங்க, நீதிமன்ற இதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது. அவர் தானே சொல்லுவார், நான் ஒரு முதலமைச்சர், நான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் வந்து நான் தலையிடக்கூடாது, அதுதான் முறை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பா. அதான்.
இப்போ ஒருத்தர், ஆமாம், ஒருத்தர் வந்து சட்ட மாமேதை ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, EOW குறை சொல்கிறார்.
முறையற்ற முறையா தான் அமையும்.
EOW 161 attachment போடல, CSR போடல, நாங்கள் அவங்க மேலே வழக்கு போடுவோம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் இப்படி தான் பேசிகிட்டு இருப்பார். நாளைக்கு என்ன சொல்லுவார் தெரியுமா? அடுத்து வந்து கோர்ட்டு முறையாக விசாரிக்கலை, நான் கோர்ட்டு மேலே நான் வந்து வழக்கு தொடுவேன் பாரு.
ம்.
கடைசியில் ஒரு காலத்தில் போய் அவர் பேர்லேயே வழக்கு தொடுத்துருவார்.
ம்.
இது காமெடியா இல்லை இது?
இல்ல, அதாவது அந்த பக்கம் அவங்க சம்மந்தப்பட்ட மக்களை திருப்திப்படுத்துக்கிறதுக்காக அப்படி பேசுறாரோ என்னமோ.
ஆமாம், இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, நம்மகிட்ட நிறைய பேர் சங்கத்தில் சேரக்கு ஆசைப்படுறாங்க, விரும்புகிறாங்க, இதெல்லாம் வந்து பொது வழியில் பேசலாமா?
ம். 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 அது பேசக்கூடாது.
உன்னை நம்பி வராங்கன்னா நீ எதாவது செஞ்சு கொடு.
கரெக்ட்.
இது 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 தம்பட்டை அடிக்கிற முறையாது. அதில் ஒரு அது அதை எப்படி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்களுடைய நிலைப்பாடு அதான், நம்மளுடைய நிலைப்பாடு மக்களுக்கு வாங்கி கொடுக்குறதா.
செட்டில்மெண்ட் கொடுத்துருங்க.
ஆனால் அதை விட்டுருவோம் நம்ம, அது வேண்டாம்.
இவங்க ஒரு பக்கம், இந்த பத்திரிகை ஒரு சில பத்திரிகையெல்லாம் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா நாங்கள் வந்து நம்ம அசோசியேஷன் மூலமாக நானும் தலைவர் சுந்தர் அவர்களும் டெய்லி அப்டேட் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன பத்திரிக்கை அது சார்? என்ன பத்திரிக்கை? எந்த பத்திரிக்கை?
அங்குசன்னு ஒன்று இருக்குங்களா தம்பி, அவங்க நம்மளை பற்றி அசிங்கமாக எழுதியிருக்காங்க.
ஓ!
நாங்கள் அதுக்கு வந்து தீர்மானம் போட்டிருக்கோம்.
எந்த ஊர்ல சார் இருக்கு அங்குசங்கிற பத்திரிக்கை?
திருச்சியில் இருக்குன்னு தகவல் அப்படி ஒரு இருக்குது, தெரியாதா உங்களுக்கு?
அப்படி ஒரு பத்திரிக்கை இருக்கோ? ஓ! தெரியல நீங்க சொல்லி தான் நீங்க பேர் இப்போ நீங்க சொல்லி தான் இப்போ கேள்விப்படுறேன் அந்த பத்திரிகையில வந்திருக்கு.
நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேருக்கு தெரியல.
ஒரு சில நேரங்கள்ல அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப காமெடியாக இருக்கும்.
பிரபலமான பத்திரிகைகள்ல ஒரு தடவை ரெண்டு தடவை நியோமேக்ஸ் நியூஸை பார்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கல.
இல்லை, நானும் பார்த்துருக்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு பார்க்கல.
பட் அவங்க சொல்கிறது இது ஒரு பத்திரிகைனா
ம்.
தர்மம்
ஒரு 10% உண்மை இருக்கும்.
ஓ ஓ அது கூட இல்லைங்கிறீங்க.
அது கூட சுத்தமாக கிடையாது. அவன் நேரடியாக கூட நம்ம விவாதம் பண்ண ரெடி.
ஓ ஓ
நாங்கள் அவங்க கேட்குற கேள்விக்கு நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி செட்டில்மெண்ட் போயிட்டுருக்கு, ஆரம்பத்துலேருந்து நிறுவனம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஓ ம் ம் ம். எந்த விதத்தில் அவங்க பண்றது பொய்ன்னு சொல்றீங்க?
இப்போ அவங்க அடிப்படை அறிவு இல்லை தம்பி.
ஓ
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க புகார் கொடுத்த மட்டும் தான் பாதிக்கப்பட்டவன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது எப்படி? அது புகார் கொடுத்தா மட்டும் தான் பாதிக்கப்பட்டவங்களா?
இல்லை, அந்த நிறுவனத்தில் பணம் எப்படிங்களா?
பணம் போட்ட எல்லாருமே பாதிக்கப்பட்டவன் தான். இந்த நிறுவனத்தை முதலீடு செய்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்ட சொன்னா பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க அவங்கள தான் சொல்கிறாங்க. புகார் கொடுத்தவங்களா? புகார் கொடுத்தாங்கன்னா அப்போ பாதிக்கப்படாத ஆளுங்களா?
ம் ம். பாதிக்கப்பட்டவங்க தானே, அவங்களுக்கும் தீர்வை கொடுங்க.
அந்த அடிப்படையே அவங்களுக்கு புரிதலே தப்பு.
ம் ம்
பையன் செட்டில்மெண்ட் என்னன்னு கேளு, அவங்க சொல்லிட்டு பாங்க, விளக்கமாக சொல்லிட்டு பார்க்கலாம்.
இல்லை, அவங்க பத்திரிக்கை போடலன்னா உங்க பேர்ல தான் பத்திரிக்கையில வந்திருக்குன்னு சொல்றீங்க. அப்ப உங்களை வந்து சந்திச்சு பேட்டிலாம் எடுத்திருக்காங்களா?
நம்ம போல சந்திச்சு பேட்டியில்
இல்லை நாங்கள் என்ன பண்ணா கொஞ்சம் இது கொஞ்சம் விரிவாக சொல்லணும்.
ம்
நாங்கள் வந்து 1 லட்சம் போட்டவங்க மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. கூலி வேலை செய்கிறவங்க, வீட்டு வேலை செய்கிறவங்க, களை எடுக்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க, மூட்டை தூக்குறவங்க.
மாடு மேய்க்கிறவங்களெல்லாம்
மாடு மேய்க்கிறவங்க அவங்க அவ்வளவு கூலி தொழிலாளி. அவங்க சுருக்கமாக சொன்னால் கூலி தொழிலாளி, வறுமையில் உள்ளவங்க.
தொழிலாளி அவங்க சிரமப்படுற. ம் ம்
அவங்க 1 லட்சத்தை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. ஆ சரி சரி.
நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
முத முதல்ல வாங்கி கொடுக்கும் பொழுது நம்ம தொடர்ந்து வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம் ம்
முத முதல்ல வாங்கி கொடுக்கும்போது அதை நாங்கள் கொஞ்சம் மக்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்.
ம்.
தெரிஞ்சாக்கா நிறுவனம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் கொஞ்சம் பீதி அடையாம மனம் வந்து கொஞ்சம் அமைதி அடைவாங்க.
நம்ம ஒரு தவறான முடிவுக்கு தற்கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தவறான முடிவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அதை வந்து விளம்பரப்படுத்துற மாதிரி போட்டோம்.
குடும்ப சண்டைகள் எல்லாம். ம் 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 ம்
எங்களோட சுய விளம்பரம் கிடையாது. அதில் இதை நான் தெளிவுபடுத்திட்டேன். அதை இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு, ஒரு பையன், ஒரு தம்பி பேர் வந்து தினகரன், இன்னொரு சகோதரர் பேர் தாவீது ராஜா.
ம் ம் ம்
இந்த ரெண்டு பேரும் உட்காந்து அதை கொச்சப்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த வந்தவங்கெல்லாம் வந்து ஒரு 10 பேருக்கு செட்டில்மெண்ட் வாங்கி கொடுத்தோம்.
ம் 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 ம்
அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. 87 வயசு ஒரு முதியவர். இவன் என்ன சொல்கிறான், அந்த டாக்டர் ஒருத்தர் எலும்பு முறிவு டாக்டர் வச்சுங்க, ஆர்த்தோ டாக்டர், அவருக்கு விளம்பரம் எடுத்தால் இப்படி தான் கை கால் உடைஞ்சவங்க இவங்களெல்லாம் கூட்டு வந்து விளம்பரப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ம் ம் ம். அந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க.
இல்லை, எந்த அளவு ஒரு மோசமான ஒரு திங்கிங் பாருங்க.
எவ்வளோ வக்கர புத்தி பத்தியா.
அவங்களுக்கு பேரண்ட்ஸ் அப்பா அம்மா எல்லாம் இருப்பாங்களே, அவங்கள பத்தி எல்லாம்
ஆனால் அதை விட இவனே வயசாகலாம், நாளைக்கு இவனே மூத்த குடிமக்களா மாறுவான்ல, அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை.
நாங்களே வயசான. ஓ
இவனே என்றுமே மார்க்கண்டே மாதிரி 16 வயசுல இருப்பானா?
எல்லாருக்கும் காலம் தானே.
அன்னைக்கு சொன்னால் எல்லாம் கம்ப்ளைண்ட் போங்க, இதான் கடைசி நாள், இனிமேல் வந்து அங்கே போனால் தான் கிடைக்கும்.
ஓ அப்படியா?
மக்களுக்கு பீதி. அதனால புகாரில் இன்க்ரீஸ் ஆச்சு. இவன் தான் காரணம்.
ஓ, பத்திரிகை மூலமா கேட்டு தான் அவங்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட்
இல்லைன்னா செட்டில்மெண்ட்டே
இன்னைக்கு
கொடுத்துருக்காங்க அமைதியா இருந்த மக்களும்.
பண்ண மாட்டாங்க.
செட்டில்மெண்ட் தாமதம் இவனும் ஒரு காரணம்.
எல்லாம் கம்ப்ளைண்ட்.
அடடா.
இவன் எல்லாத்தையும் பிரிச்சு விட பார்க்குறான், சங்கங்கள்லாம் ஒன்றா சேரக்கூடாதுன்னு பார்க்குறான். இவ்வளோ வக்கர புத்தி பாரு.
ஓ, அப்ப இப்படின்னா இந்த பத்திரிகை கூப்பிட்டு செட்டில்மெண்ட் கொடுக்கலாமே.
அதாவது அவன் கொடுப்பான். அவன் கேட்குறான், நீங்கள் இவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க, முதல்ல முதலீடை வாங்கி கொடுத்துட்டாங்க, அசல் பணத்தை, வட்டி எங்கன்னு கேட்குறான்.
ம் ம் ம்.
வட்டி நீ கொடு,
அவரே கொடுக்கலாமே, அவர் பொறுப்படுத்திக்கிட்டு அவரே பண்ணலாமே, சங்கம் ஆரம்பிக்கலாம், ஏதாவது பண்ணலாமே.
ஏதாச்சும் செய், நல்லது செய்ய மக்களுக்கு. அதாவது பத்திரிகை தர்மம் இல்லை, பத்திரிகை தர்மம் இல்லை, எல்லாம் வைட்டமின் எம் தான்.
மக்களை பீதியிலே வச்சிருக்கிறாங்க. ம்.
என்ன பண்ணுறது?
என்ன பண்றது? அதான் உங்களை மாதிரி புண்ணியவான்கள் தான் ஏதோ 10 பேர் 20 பேர்த்தையும் வாங்கி கொடுத்து.
இப்போ என்னாச்சுன்னா, நாங்கள் வந்து என்ன பண்ணோம், இதை வந்து சரி விட்டலாம். என்ன பொறுத்தல தம்பி, ஒரு கணத்தில் எடுத்தால் மறு கணத்தை காட்டுவேன்.
ம். கண்டிப்பா.
நான் ஜீசஸை வழிபடுற ஆள், அது அவருடைய ஃபாலோவர்.
ம், ம், ம்.
நான் ஒரு கணத்தில் வச்சு மறு கணத்தை நான் போட்டு விட்டுருவேன்.
வழி.
ஆனால் இவங்க ஒரு விஐபியை எடுத்துட்டாங்க, அவரோட அப்பாவெல்லாம் பேசிட்டாங்க.
ம். ஓ! அப்படியா? ஆ, ஆ.
செட்டில்மெண்ட்டுங்களுக்கு உதவி செய்கிறார் ஒரு விஐபி, ஒரு ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஆள்
ம், ம், ம். ஒரு சீனியர் சிட்டிசன் மேல ஒரு இறக்கப்பட்டு ஒரு உதவி செய்றாரு.
உதவி செய்கிறாரு. ஏன்னா அவரும் வயசானவர், அவங்க அப்பாலாம் வயசானவங்க இருக்காங்க.
ம், ம்.
இவன் அவரையும் கொச்சப்படுத்தி அவங்க அப்பாவையும் கொச்சப்படுத்தி போட்டிருக்கான்.
சரி.
அவங்க அப்பா பேரெல்லாம் சொல்லி போட்டிருக்கான். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் ஒன்றும் பேசாமல் இருங்க, நாங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லி
அதான் ஒரு நேர்மையான பத்திரிகைனா நமக்கு ஃபோன் நம்பர் இருக்குது, எல்லாருக்கும் எப்படி செட்டில்மெண்ட் கொடுத்தீங்க
ம். ஒரு நேரடியா ஒரு பேட்டி காணலாமே,
கேட்கலாம்ல.
கேட்கலாம். நம்ம தைரியமாக சொல்லிட்டு போகிறோம்.
பேட்டி காணலாமே, உண்மையை போட்டு பேர் வாங்கலாமே.
இந்த மாதிரி தாங்க பணம் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு நம்ம வந்து அரேஞ்ச்
மக்களுக்கு உண்மையை சொல்றது தான்
இப்போ
பண்ணுறோம்.
பத்திரிகை தர்மம், அது கூட தர்மமாகும்.
அந்த நிறுவனத்துக்கு எதிர்த்து நிற்கிற சட்ட மாமேதை சொன்னல, அவரை கூப்பிட்டு பேட்டி எடுத்து அவன்லாம் போடுறான்.
ம். ம்.
நீ நடுநிலை நாளிதழ்னா, நடுநிலை பத்திரிக்கைனா எங்களையும் கூப்பிட்டு போய் கேட்கணும்ல.
ஆ. இல்ல, அந்த பத்திரிகை, அந்த பத்திரிகை திருச்சி தான் இருக்குன்னு சொல்றீங்க.
நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கோம், எங்களையும் கூப்பிட்டு பேட்டி காணல.
நீங்களாம் திருச்சி தான் வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடும்?
அந்த பத்திரிகைக்கு மேலே ஒரு ஒரு கரை இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ! அப்படிங்களா?
அங்கே வேலை செஞ்ச பொண்ணு ஏதோ ஒரு அந்த அந்த ஆஃபீஸ்லேயே தூக்கு மாட்டி செத்துருச்சுன்னு கூட ஒரு தகவலாம் வந்தது.
ஓ! அப்படிங்களா?
அது நம்ம அதை வந்து ஆராய்ச்சி பண்ணல.
பண்ணல.
பட் ஆனால் இவங்க பண்ணுறது பார்த்தா
தேவையில்லாம மனசாட்சி பிரகாரம் அதை இப்ப நடந்துக்கணும். கொஞ்சம் அது சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதாவது
கொஞ்சம் மக்களுக்கு.
என்னென்ன இவங்கெல்லாம் வந்து கருணையே இல்லாத இவங்களாம் மனுஷங்களானே டவுட்டாக இருக்கு.
அது பேட்டியே வெட்டி பேச்சுன்னு தான் அவங்க பேட்டியே இருக்குது.
பேட்டியை வெட்டி பேச்சு தான் போடுறான்.
வெட்டி பேச்சுன்னு தான் போகிறாங்க.
ஓ!
இது வெட்டி பேச்சு
ஓ!
அவனுக்கே தெரிஞ்சிருக்கு.
என்னன்னா, நம்ம உண்மையை சொன்னால் அது நல்ல பேச்சு.
அப்ப அதை நம்ம கண்டுக்க தேவையில்லை, மக்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க.
வெட்டி பேச்சுனா என்ன?
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
வேலை இல்லாத ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறது.
அப்போ இவங்களுக்கு வேலை இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ பழைய காலத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, என்னையா வெட்டியாக பேசிக்கிட்டு இருக்க.
ஆக்கப்பூர்வமான செயல். இந்த வயசுலயே நீங்க வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் எடுத்து, ஒரு சங்கத்துல எத்தனை பேர் சார் இருக்கிறாங்க உங்க அந்த சங்கத்துல?
ஒரு 5000 பேர் இருந்தால் எங்கள் மூத்த குடிமக்கள் சங்கத்தில் கிட்டத்தட்ட 3000 பேர் இருக்காங்க
5000 பேர்.
தம்பி, நம்ம சங்கத்தில் இப்போ தான் வந்து 5000 பேர் 6000 பேர் இருக்கிறாங்க. இப்போ அது இது முன்னாடி இருந்த வேலை செய்யும்போது சங்கத்துலலாம் அதுலேயும் ஆயிரக்கணக்கான பேர் மெம்பர்.
ம். ம். ம்.
அதுக்கும் நாங்கள் பொறுப்பில் இருந்திருக்கோம்.
பொறுப்புல இருந்திருக்கீங்க, அதுக்கான அனுபவங்கள்
நிறுவனத்தில்.
அது பெரிய நிறுவனத்தை எதிர்த்து நாங்கள் போராடி இருக்கிறோம், அரசாங்கத்தை எதிர்த்து போராடி இருக்கிறோம்.
பெற்றிருக்கீங்க. ஆ, ஆ, ஆ. ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
எதுக்கு?
ம்.
அன்னைக்கு சம்பள பேச்சு, எதாக இருந்தாலும் சம்பளம் தானே.
சம்பளம் சம்பளம் தானே, வேலை செஞ்ச
ஆனால் இன்றைக்கி நிறுவனத்தை எடுத்து போராடணும்னா அது வேறு விஷயம்.
வேற விஷயம், அது வேற கான்செப்ட்.
ஆனால் இவங்க அது வேறு கான்செப்ட், இது வேறு கான்செப்ட்.
கான்செப்ட்.
இவங்களை எதிர்த்து போராடணும்னா நம்ம யார் போராட முடியாது.
ம். முடியாது.
போராடணும்னா நம்மளை வந்து அவங்க எதுவுமே போராடுங்கன்னு பேசாமல் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு நிறுவனம்னா நம்ம போராடினாங்கன்னா வேலையை பாதிக்கும், அவங்களுக்கு வேலை பாதிக்கும்னு சொல்லிட்டு சம்பளம் கூட்டி கொடுக்க கூப்பிட்டு பேசுவாங்க.
ம். ஓ!
ஆனால் இவங்களுக்கு என்ன இருக்குது?
ஆ.
இவங்க தான் தரேங்கிறாங்க, அதுக்காக தான் நம்ம போராடணும்.
தரேங்க. அப்புறம் நம்ம அதை வந்து அதை எப்படி அதுக்கான வழிமுறைகளை வகுத்து நம்ம வந்து அதுக்கான இதை சரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆனால் நம்ம வந்து போராட்ட குணமிக்க தொழிற்சங்கத்தில் இருந்தவங்க தான் நாங்கள் ரெண்டு பேரும்.
ம், ம். ம்.
மாதத்தில் 4 போராட்டத்தில் கலந்துருக்கோம்.
ம், ம்.
காலைல கூப்பிட்டு போவாங்க,
எத்தனை ஆர்ப்பாட்டம், எத்தனை ஸ்ட்ரைக்கு,
ம். ரைட்டு.
அரெஸ்ட்
நாங்கள்
உங்க அனுபவங்கள் இருக்கும் இல்லையா?
பண்ணுவாங்க, உள்ளே வைப்பாங்க, அப்புறம் கொண்டாந்து விடுவாங்க சாயந்தரம். இதெல்லாம் நடந்திருக்கு.
கண்டிப்பா நடந்திருக்கு.
பட் இதெல்லாம் இந்த வெட்டி பேச்சு பேசுகிறவங்களுக்கு தெரியாது.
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 ஏதோ இவங்க ஏதோ சங்கம் தெரியாதவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் பெரிய அறிவாளி மேதாவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அனுபவம் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சரி. சரி.
முதல்ல ஒரு ஒரு கான்செப்ட் எடுத்து பேசணும்னா அந்த நிறுவனத்தோட கான்செப்ட் என்ன, இது எதுக்காக வந்து இவங்க மேலே ஒரு பாதிப்பு வந்துச்சு, இப்போ எப்படி அவங்க வந்து எங்கேயும் போகாமல் செட்டில்மெண்ட் கொடுக்க முயற்சிக்கிறாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த கருத்தெல்லாம் தெரிஞ்சு பேசினாதான் எல்லாரும் பார்க்குறதுக்கு ஒரு நல்லா இருக்கும்.
ம். இருந்துச்சு. ம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு பொறுப்பேற்கே அமையும். கண்டிப்பா.
இது ஒரு நேர்மையான ஒரு பத்திரிகை அப்படிங்கிறது வரும்.
ம். ம். ம்.
இப்போ குறிப்பாக ஒரு சில குறிப்பாக இந்த நக்கீரன் பத்திரிகை இருக்குல்ல,
இதில் ஆனால் இந்த
ம்.
புலனாய்வு பத்திரிகை சொல்லுவாங்க.
ம்.
அவங்க நல்லா புலனாய்வு பண்ணுவாங்க, எல்லாம் ஸ்டடி பண்ணி தான் பேசுவாங்க.
ம். அவங்க நேரடியா வருவாங்க. பேசுவாங்க, பேசுவாங்க.
ஸ்டடி பண்ணாமல் இந்த அரபக்காடு மாதிரிலாம் பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
இவங்க அப்படி கிடையாது. இப்போ என்னென்னா, நாங்கள் வந்து பொதுக்குழுக்கு போட்டோம் தம்பி.
ம். ம்.
அந்த பொதுக்குழுவில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.
ஓ! திருமணம் போட்டீங்க இல்லையா?
அதில் வந்து நிர்வாகக்குழு செயற்குழு உறுப்பினர்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க.
ஆ. ம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளை இவ்வளோ அசிங்கப்படுத்தி எழுதியிருக்காங்க, உங்களை சும்மா விடக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் கூட தரோம், நீங்கள் நல்லா வலுவாக கேஸ் போடுங்கன்றாங்க.
ஓ! ம். ம். ஓ! அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
அந்த அளவுக்கு கொதிச்சு போயிருக்காங்க.
கொதிச்சு போயிருக்காங்க.
நாங்கள் முறைப்படி என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து ஒரு புகார் கொடுக்க போகிறோம் காவல்துறைக்கு.
ம். ம். ம்.
காவல்துறைக்கு புகார் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டிஃபர்மேஷன் சூட்டு போட போகிறோம்.
அதுக்கப்புறம் சரி, சரி.
அது நம்ம கண்டிப்பாக சங்கத்தை சார்பாக செய்ய தான் போகிறோம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஒப்புதல் வாங்கியாச்சு. நிர்வாக குழுவில் செயற்குழு கூட்டத்தில் முடிவு பண்ணிட்டோம். நாங்கள்லாம் முறைப்படி தான் போவோம்.
ஆ.
நாங்கள் சங்க அனுபவம் உள்ளவங்க, தொழிற்சங்க அனுபவம் உள்ளவங்க.
ஏன்னா நம்ம சங்கம் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சங்கமாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் கவர்மெண்ட்டில்.
பதிவு பண்ணியிருக்கோம். பதிவு பண்ணியிருக்கோம்.
நமக்கான கோரிக்கைகள் வைக்கிறதுக்கு உரிமை இருக்குது.
ம்.
நம்மளை வந்து அவதூறு பேசுகிறவங்க மேலே நம்ம வந்து அதான் நம்மளை பற்றி தவறான அவதூறு பேசுகிறாங்கன்னா அவங்க மேலே நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான உரிமை நம்மக்கிட்ட இருக்குது.
ஒரு சங்கத்திற்கு எல்லா உரிமையும் இருக்கு. மற்ற சங்கங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ, எல்லா உரிமைகளும் இருக்கு. சரி.
ஏன்னா நம்ம தனி மனிதன் கிடையாது, நம்மளை பின்னால் 5000 பேர் நிற்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு பொது சேவை செய்யும்போது இந்த பொது சேவை செய்கிறவங்களை இழிவுபடுத்தி பேசுறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது.
பெரியவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை குடுத்து பேசலாம்.
ஆமாம், இப்போ நாம போய் யார்கிட்டையும் கைவிட்டு கேட்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை.
மரியாதை குடுத்து பேசலாம்.
நம்ம அந்த அந்த கான்செப்டுக்கு போகலை.
போல, போல.
நம்ம ஏதோ மூத்த குடிமக்களுக்கு ஒரு சர்வீஸ் மைண்டாக செய்வோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம இது வரைக்கும் பண்ணிக்கிட்டோம்.
ஒரு சர்வீஸ் எடுத்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சரிங்க. சரிங்க சார். இப்ப இல்லைங்க சார்.
நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா?
நான் எந்த பத்திரிக்கையே அந்த நீங்க சொல்ற பத்திரிக்கையே ஆ.
எல்லாம் வயசானவங்க தம்பி, 87 வயசு முதியவர் ஒருத்தர் கை முடிஞ்ச கை ஒடிஞ்சிருக்குது.
ம், ம். ம், ம்.
அவரை தான் அவன் கிண்டல் பண்ணுறான்.
ம். அதெல்லாம் தவறு தான்.
இந்த எலும்பு ஆர்த்தோ டாக்டர் கிட்ட வர மாதிரி எடுத்திருக்காங்க. 10 லட்சம் செலவு பண்ணி ஆவணப்படம் எடுத்த மாதிரி சொல்கிறான் அவன். எவ்வளோ ஒரு குரூரமான புத்தி பாருங்க. இவன் நாளைக்கு வயசாகாதா இவனுக்கு? இவன் மூத்த குடிமகன் ஆக மாட்டானா என்ன பாருங்க.
கண்டிப்பா ஆகும். எல்லாத்துக்கும்.
நான் உடனே நாங்கள் கோபத்தில் பேசிட்டோம்.
கொஞ்சம் பார்த்துக்கலாம். அந்த பத்திரிக்கை கொஞ்சம் பார்த்துக்கங்க.
இப்போ இந்த மாதிரி தரங்கட்டத்தனமாக பேசுகிறேன், அவன் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பான்? அந்த பத்திரிக்கை எப்படியாப்பட்ட பத்திரிக்கையாக இருக்கும்?
கண்டிப்பா. மக்கள்
அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி, அதை விடுங்க. ஏதாவது பேசுகிறாங்க, நம்ம அது
அதான் அதை பத்தி நம்ம
வேண்டாம்,
நடவடிக்கைக்கு போவோம்.
அதை பத்தி கேள்வோம்.
அதை நம்ம
சரிங்களா?
நம்ம
நிர்வாகக்குழு செயற்குழு
சரி, இப்ப வந்து
இப்போ நல்லபடியாக
முடிவுகள் நடவடிக்கை எடுப்போம்.
மக்களுக்கான பல கேள்வி சார்.
செட்டில்மெண்ட் போயிட்டு இருக்கு தம்பி. நம்ம அதை வந்து இல்லை வேணாம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரி, இப்போ ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறேன் சார். சரி.
உன்னை பல வீடியோ இன்னும் போடத்தான் போகிறோம்.
கண்டிப்பா அப்படிதான்.
செட்டில்மெண்ட்டை பற்றி நம்ம விரைவாக பேசலாம் அடுத்த வீடியோவில்.
சரி, ஓகே.
இப்போ போதும் நினைக்கிறேன்.
ஆ.
நான் பொங்கல் அதுமா வந்து மக்களுக்கு வந்து முதலீட்டாளருக்கு ஒரு நல்ல ஒரு பொங்கல் வாழ்த்தாக சொல்லிடுவோம்.
ம். கண்டிப்பா.
பொங்கல் ஒரு கிஃப்ட் மாதிரி நம்ம சொல்லிடுவோம்.
கண்டிப்பா.
செட்டில்மெண்ட் நல்லபடியாக போயிட்டு இருக்கு நண்பர்களே. நிச்சயமாக அனைவருக்கும் செட்டில்மெண்ட். என்ன சார், நம்ம கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாமளும் அதில் இறங்கிட்டோம்.
ம், ம்.
செட்டில்மெண்ட் நம்ம இறங்கிட்டோம். அது எப்படி பண்ணுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாமா?
கண்டிப்பா, கண்டிப்பா பேசலாம் சார். மக்களுக்கான தீர்வை விரைவா கொடுப்போம். உங்க சங்கத்தோட
சொல்லுங்க.
தொடர்ந்து நம்ம வந்து மீடியா மூலமாக நம்மளோட மெம்பர்ஸுகளுக்கு
விரைவா தொடர்ந்து முயற்சி பண்ணி உங்க மூலியமா சீனியர் சிட்டிசன் மட்டும் இல்ல, ஜூனியர் சிட்டிசன் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம்.
அடுத்த செட்டில்மெண்ட் ஜூனியர் சிட்டிசன் சேர்த்தா வாங்க போகிறோம். 1,02,000 போட்டவங்க இருக்காங்க இல்லையா?
நன்றி, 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 நன்றி.
நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம், ம்.
பாதிக்கப்பட்டவங்க சீனியர் ஜூனியர்
பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருமே இருக்காங்க. நம்ம முன்னுரிமை தான் கேட்டிருக்கோம். சீனியர் ஜூனியர் கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
முன்னுரிமை கேட்டு ரொம்ப வயசானவங்க அவங்க கடைசி காலத்துல அந்த பணத்தை பார்த்து போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ம், ம். கண்டிப்பா.
தொடர்ந்து நம்ம வீடியோ நடத்துவோம்.
நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள், செட்டில்மெண்ட் வீடியோவில் பாருங்கள். 87 வயசு முதியவர் சொல்கிறாரு, நான் வருமா வராதுன்னு நினச்சி பீதியில் இருந்தேன், எனக்கு பணம் கிடச்சிச்சு, இப்போ நான் இப்போ உடனே நான் நாளைக்கே செத்தா கூட நான் சந்தோஷமாக சாவேங்கிறாரு.
கண்டிப்பா, பண்ணிட்டேன்.
அப்போ சீரியஸ்லி வயசாகி போச்சு. உங்களுக்கு வயசு இருக்குது தம்பி, உங்களையும் சேர்ப்போம், உங்களுக்கு வாங்கி கொடுப்போம். நீங்கள் எங்கள் பிள்ளைங்க மாதிரி தான், உங்களுக்கு வாங்கி கொடுப்போம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
முதலீட்டு அத்தனை பேரும் பீதியாகாமல் அமைதியாக இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
அனைவருக்கும் நன்றி.